அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சென்ற பாடத்திலே நாங்கள் அஹ்லுல் பைத் என்போர் யார், அவர்கள் விடயத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் பார்த்தோம். அந்த வகையிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர் நபிகளாருடைய குடும்பத்தினரை நேசிக்கின்றனர், அவர்களை கண்ணியப்படுத்துகின்றனர். ஏனென்றால் அஹ்லுல் பைத்தை நேசிப்பது நபிகளாரை நேசிப்பதில் உள்ளதாகும். அஹ்லுல் பைத்தை கண்ணியப்படுத்துவது நபிகளாரை கண்ணியப்படுத்துவதில் உள்ளதாகும். ஆனால் அந்த அஹ்லுல் பைத்தினர் நபிகளாருடைய சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்களாக, மார்க்கத்திலே ஸ்திரமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த வகையிலே அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும், அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் போன்று மார்க்கத்திலே நிலையாக இருக்கக்கூடியவர்களை நேசிக்கின்றனர். ஆனால் எவர்கள் நபிகளாருடைய வழிமுறைக்கு மாற்றமாக வாழ்கின்றார்களோ அல்லது மார்க்கத்திலே நிலையாக இருக்கவில்லையோ அவர்கள் நபிகளாருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை நேசிப்பது கூடாது. இந்த வகையிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர் நடுநிலையான போக்கை கடைபிடிக்கின்றார்கள். மார்க்கப்பட்டுள்ளவர்களை நேசிக்கின்றார்கள், மார்க்கத்துக்கு முரணானவர்களை விட்டும் ஒதுங்கிக் கொள்கின்றார்கள். எனவே நபிகளாருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நபிகளாருடைய உறவினரை சேர்ந்தவராக இருந்தாலும் எவர்கள் மார்க்கத்திலே நிலையாக இல்லையோ அவர்கள் எந்த விதமான நன்மையும் அடைந்து கொள்ள முடியாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், சூரத்து ஷுஅராவிலே வரக்கூடிய ஒரு நபிமொழி திருமறை வசனம் 214வது வசனம், வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், நபியே உங்களுடைய நெருங்கிய உறவினர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்ற குர்ஆன் வசனம் இறங்கியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷியர்களை பார்த்து கூறினார்கள், யா மஅஷர குரைஷ் இஷ்தரு அன்ஃபுஸக்கும் லா ஊனி அன்கும் மினல்லாஹி ஷைஆ. குறைஷியர்களே, நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், மறுமை நாளையிலே அல்லாஹ் தாலாவிடத்திலே உங்கள் விடயத்திலே என்னால் எதுவும் செய்துவிட முடியாது. யா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் லா அகுனி அன்கும் மினல்லாஹி ஷைஆ. அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களை பார்த்து கூறினார்கள், மறுமை நாளையிலே அல்லாஹ்விடத்திலே உங்களுக்காக என்னால் செய்துவிட முடியாது.
யா சஃபியா அம்மத் ரசூலில்லாஹ் லா அகுனி அன்க மினல்லாஹி ஷைஆ. ரசூலுல்லாவுடைய மாமி சஃபியாவே, எனக்கு உங்களுக்காக மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் எதுவும் செய்துவிட முடியாது. யா ஃபாத்திமா பின்த் முஹம்மத், முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமாவே, சலீனி மின் மாலி மாஷித், எனது செல்வங்களில் நாடியதை நீ கேளு. லா அவுனி அங்கி மின் அல்லாஹி ஷைஆ, மறுமை நாளையிலே அல்லாஹு தாலாவிடத்தில் உங்களுக்காக என்னால் எதுவும் செய்துவிட முடியாது என்று திட்டவட்டமாக கூறினார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது குடும்பத்தாரை அழைத்து மிக தெளிவாக சொல்லி காட்டினார்கள். எவர்கள் இந்த தீனிலே நிலையாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் மறுமை நாளையிலே அல்லாஹு தாலாவுடைய அருளை பெற்றுக்கொள்வார்கள். எவர்கள் இந்த தீனிலே நிலையா இருக்கவில்லையோ அல்லது இந்த தீனை விட்டு விட்டார்களோ, நபி அவர்களுக்கு மாற்றம் செய்தார்களோ, அவர்கள் நபிகளாருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களாயிருந்தாலும் மறுமை நாளையிலே நஷ்டவாளியாக மாறி விடுவார்கள் என்பதை மிக தெளிவாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதனால் தான் மற்றொரு ஹதீஸிலே கூறினார்கள், மன் பத்தா பிஹி அமலுஹு லம் யுஸ்ரி பிஹி நஸபுஹு. எவருடைய அமல் சுவர்க்கத்துக்கு அவரை விரைவாக அழைத்து செல்லவில்லையோ அவருடைய பரம்பரையினர் குடும்பத்தினர் அவரை சுவர்க்கத்துக்கு விரைவாக அழைத்து செல்லாது என்று சொன்னார்கள். எனவே இந்த வகையிலே அஹ்லுல் பைத்துடைய விடயத்திலே சிலர் வழி தவறி சென்றார்கள். இந்த அனைத்து வழி தவறிய கூட்டத்திலிருந்தும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர் ஒதுங்கிக் கொள்கின்றார்கள். அந்த வழி தவறிய கூட்டத்திலே ஒன்றுதான் ஷியாக்களிலே மிக மோசமான கூட்டமாகிய ராஃபிதியாக்கள் என்ற கூட்டத்தினர். இவர்கள் அஹ்லுல் பைத்துடைய விடயத்திலே எல்லை மீறி அவர்கள் பாவமே செய்யாதவர்கள் என்ற நிலைக்கு உயர்த்தி விட்டார்கள். மற்றொரு கூட்டத்தினர் நவாசிபியாக்கள் என்று சொல்பவர்கள். இவர்கள் அஹ்லுல் பைத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், அஹ்லுல் பைத்துடைய விடயத்திலே குறை காணக்கூடியவர்கள். மூன்றாவது கூட்டத்தினர் பித்அத்வாதிகள். இவர்கள் அஹ்லுல் பைத்தை கொண்டு வசீலா தேடி அவர்களை கடவுளுடைய நிலைக்கு உயர்த்தி விட்டார்கள். இப்படி இந்த விடயத்திலே வழி தவறி சென்ற கூட்டத்தினர் அனைவரை விட்டும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர் ஒதுங்கிக் கொள்கின்றார்கள். எனவே இவர்கள் அனைவரை விட்டும் ஒதுங்கி இந்த விடயத்திலே எல்லை மீறி செல்லாமலும் அதே போன்று அதிலே குறைவான நிலையை கடைபிடிக்காமலும் ஒரு நடுநிலையான ஒரு போக்கை கடைபிடிக்கின்றார்கள். இந்த வகையிலே எவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரில் எவர்கள் மார்க்கத்திலே நிலையாக இருந்தார்களோ அவர்கள் தங்கள் விடயத்திலே எல்லை மீறி செல்வதை அவர்கள் வெறுத்தார்கள், அவர்களை விட்டு ஒதுங்கிக் கொண்டார்கள். இந்த வகையிலே அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது விடயத்திலே எல்லை மீறி சென்றவர்களை நெருப்பிலே போட்டு எரித்தார்கள். இவ்வாறு எல்லை மீறியவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நெருப்பிலே போட்டு எரிப்பதை விட வாளால் வெட்டி கொலை செய்திருக்க வேண்டும் என்று அவர்கள் கருதினார்கள். இவ்வாறு அஹ்லுல் பைத்துடைய விடயத்திலே எல்லை மீறியவர்களில் ஒருவரான அவர்களின் தலைவனான அப்துல்லாஹ் இப்னு சபா என்பவனை கொலை செய்வதற்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களை விட்டும் விரண்டோடி தன்னை காப்பாற்றி கொண்டான் அந்த அப்துல்லா இப்னு சபா. எனவே இந்த வகையிலே நாங்கள் அஹ்லுல் பைத்துடைய விடயத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மேற்கூறிய விடயங்களை நாங்கள் புரிந்து கொண்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு நேரான வழியை காட்டுவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.